எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France தலைநகரம் Paris, Paris புறநகரங்கள் புத்தாண்டை வரவேற்க விழா கோலம் பூண்டுள்ளன. பிரான்சின் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை பிரிஜித் பாதோவின் இறுதிச் சடங்கு ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. France பிரிட்டன் இடையேயான சுரங்கப்பாதை சேனல் டனல் மூலம் யூரோஸ்டார் ரயில்கள் மீண்டும் இயங்கத் தொடங்கியுள்ளன. பிரான்சில் தேஜேவே கட்டணங்கள் அதிகரிக்கப்பட உள்ளன. ரஷ்ய அதிபரின் தனிப்பட்ட வதிவிடம் மீது ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் 11 வயது சிறுமி காணாமல் போயுள்ளார். பிரான்சில் ஒருமுறை பயன்பாட்டு பிளாஸ்டிக் கப்புகளை தடை செய்யும் திட்டத்தை 4 ஆண்டுகள் ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France 990 கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா? அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France தலைநகரம் Paris. Paris புறநகரங்கள் புத்தாண்டை வரவேற்க விழா கோலம் பூண்டுள்ளன. இரவு வேளைகளில் அலங்கார விளக்குகள் மக்களை கவர்கின்றன. 2025 விடைபெறுகிறது, 2026 வரவேற்கப்படுகிறது. மேலும் விவரங்களுடன் அருண் சண்முகலிங்கம்.
உலகிலேயே அதிகளவு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இடம் Paris. காதலர்களின் நகரம் என்றும் வர்ணிக்கப்படும் இடம் Paris. 2025ற்கு விடை கொடுத்து 2026ஆம் ஆண்டை வரவேற்க Paris இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றது. Paris நகர சபை இதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களின் அறிக்கையின்படி கொண்டாட்டங்கள் Place la Bastille, Quai Seine, Quartier Latin, Notre Dame de Paris, Sacré-Cœur, Tour Eiffel ஆகிய பகுதிகளில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் கூடுதலாக இருக்கும் என்ற காரணத்தினால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. Paris இன் இதயம் என்று வர்ணிக்கப்படும் ஷாம்சலிசி வீதி கடந்த 2 மாதங்களாக வர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இங்கேதான் இறுதியான நிகழ்வுகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வான வேடிக்கை ஷாம்சலிசி வீதியில் அமைந்திருக்கும் ஆர்க் தி ட்ரியோம்பில் நடைபெறும் என்றும், அந்த பகுதி கூடுதலாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் கூடுதலான பகுதியாக இருக்கும் என்றும், அந்த பகுதிகளில் இருக்கும் மெட்ரோ நிலையங்கள் மூடப்பட்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இரவு திரும்பி போவதற்காக அனைவருக்கும் பாதுகாப்பான போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பஸ்கள் மற்றும் மெட்ரோக்கள், ட்ரெயின், RERக்கள் கூடுதலாக இரவிரவாக ஓடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானவேடிக்கைகள் இரவு 11:50 அளவில் ஆரம்பித்து 12 மணி அளவில் நிறைவு பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைவிட Paris நகர சபை சிலரை கௌரவிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உஸ்மான் தெம்பெலே, Paris சென்ட் ஜெர்மன் கழகத்தின் வீரர், கடைசியாக பலோந்தோர், அதாவது தங்கக்கால் பந்து விருதை உலகளாவிய ரீதியில் வென்றவர், அவர் கௌரவிக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Paris சென்ட் ஜெர்மன் கழகமும் இங்கு கௌரவிக்கப்பட இருப்பதாக Paris நகர சபை அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு அவர்கள் கிட்டத்தட்ட 6 கோப்பைகளை வென்றுள்ளார்கள். உலகளாவிய ரீதியான போட்டிகளில் 6 கோப்பைகளை வென்றுள்ளார்கள். அதனால் அவர்கள் இங்கு கௌரவிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இங்கு கூடுதலான இளைஞர்கள் இந்த பகுதிகளில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் அதனால் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிறப்பான நிகழ்வாக இது இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஐ வரவேற்போம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
France நாட்டின் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை பிரிஜித் பாதோவின் இறுதிச் சடங்கு ஜனவரி 7ஆம் தேதி தெற்கு பிரான்சில் உள்ள சென்ட்ரோபே நகரத்தில் நடைபெறவுள்ளது. அவரது திருப்பலி பூசை நோத்டாம் து லெசம்சியோன் தேவாலயத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் ஒரு தனியார் நல்லடக்கம் நடைபெறும். அவரது உடல் அவரது பெற்றோர் மற்றும் முதல் கணவர் ரோஜர் வாதீம் ஆகியோரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள செ த்ரோபே இடுகாட்டில் உள்ள கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு அவரது விருப்பப்படி அவருக்கு மிகவும் பிடித்த நகரத்தில் நடைபெறுகின்றது என்று பிரிஜித் பாதோ அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்வு பிரான்சின் கலாசார அடையாளமாகவும் விலங்குகள் நல ஆர்வலராகவும் திகழ்ந்த பாதோவின் வாழ்க்கையையும் அவரது பங்களிப்புகளையும் நினைவுகூரும் விதமாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France பிரிட்டன் இடையேயான சுரங்கப்பாதை சேனல் டனல் மூலம் யூரோஸ்டார் ரயில்கள் மீண்டும் இயங்க தொடங்கியுள்ளன. மின்சாரம் தொடர்பான தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லண்டன், Paris, ஆம்ஸ்டர்டாம், பிரசல்ஸ் ஆகிய இடங்களுக்கான அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டிருந்தன. லண்டன், Paris, ஆம்ஸ்டர்டாம், பிரசல்ஸ் இடையே அனைத்து யூரோஸ்டார் ரயில் சேவைகளும் மறு அறிவித்தல் வரை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நிறுத்தி வைக்கப்பட்டன. சுரங்கப்பாதையில் மின் விநியோக தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே யூரோஸ்டார் சேவையில் பாதிப்பு ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யூரோஸ்டார் பயணிகள் புதுவருட தினத்திற்கு முதல் நாள் டிசம்பர் 31ஆம் தேதி பயணத்தை தவிர்க்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. பயணத்தை வேறு தேதிக்கு மாற்றிக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. சுரங்கப்பாதை வழியான யூரோஸ்டார் ரயில் போக்குவரத்து, வாகன போக்குவரத்து என்பன பாதிப்படைந்தன. Paris நகரின் கார்தினோ, லண்டன் சென்ட் பங்கராஸ் நிலையங்களில் பயணிகள் பெரும் திரளாக காணப்பட்டார்கள். டிசம்பர் 30ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் சில ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட்டன. ஆனால் பல பயணிகள் ரயில் நிலையங்களில் சிக்கியுள்ளனர். பயணிகள் மாற்று போக்குவரத்து வழிகளை தேடும் நிலை ஏற்பட்டிருந்தது. யூரோஸ்டார் பயணிகளிடம் பயணத்தை ஒத்திவைக்குமாறு கேட்கப்பட்டுள்ளது. ரயில்கள் பெரும் தாமதம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் சிலர் இந்த இடையூறை அமைதியாக எதிர்கொள்கின்றார்கள். சிலர் விமானம் அல்லது கப்பல் மூலம் மாற்று வழிகளை தேடியுள்ளனர். இரவு முழுவதும் பணிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண நிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் TGV கட்டணங்கள் அதிகரிக்கப்பட உள்ளன. பிறக்கும் புது வருடத்தில் இந்த கட்டண அதிகரிப்பு ஏற்படவுள்ளது. மேலதிக தகவல்களுடன் அருண் சண்முகலிங்கம்.
2026 வரவேற்க காத்திருக்கும் நாங்கள் நற்செய்திகளையே எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் வருத்தமான செய்திகளும் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. 2026 TGV, அதாவது பிரான்சின் அதிவேக ரயில் சேவை, தனது கட்டணங்களை அதிகரிக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. 2026 தனது கட்டணங்களை TGV 1 வீதமாக அதிகரிக்க இருப்பதாக அறிவித்துள்ளது.
ரஷ்ய அதிபரின் தனிப்பட்ட வதிவிடம் மீது ட்ரோன் தாக்குதல். ரஷ்யா உக்ரைன் மீது குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் France சந்தேகிக்கின்றது. தம் மீதான குற்றச்சாட்டை உக்ரைன் மறுத்துள்ளது. ரஷ்யாவின் நோக்கம் அரசியல் என குற்றம் சாட்டியுள்ளது.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் தனியார் வதிவிடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக மேக்ரோ கருத்து வெளியிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் தனியார் வதிவிடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் உக்ரைனால் மேற்கொள்ளப்பட்டதென குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக France சந்தேகம் வெளியிட்டுள்ளது. உக்ரைன் தலையீட்டுடன் ட்ரோன் தாக்குதல் ஒன்றை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் தனியார் வதிவிடம் மீது நடத்தியதாக ரஷ்யா கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவொரு திடமான ஆதாரமும் இல்லை என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அணி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவின் குற்றச்சாட்டுக்களை பொய் என மறுத்துரைத்துள்ளார். ரஷ்யா இந்த குற்றச்சாட்டுக்களை கீவில் உள்ள அரசு கட்டிடங்கள் மீதான தாக்குதல்களுக்கு தயாராகும் நோக்கில் பயன்படுத்துவதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டுகிறார். டொனால்ட் ட்ரம்ப் அணியுடன் சேர்ந்து அமைதிக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை எனவும் செலன்ஸ்கி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிகழ்வுகள் உக்ரைன் ரஷ்யா மோதலின் புதிய திருப்பமாக அமைந்துள்ளதாக கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் 11 வயது சிறுமி காணாமல் போயுள்ளார். விவரங்களை வழங்குகின்றார் அருண் சண்முகலிங்கம்.
பிரான்சின் மேற்கு பகுதி நகரமான சப்லிசூர்சாக் பகுதியில் 11 வயது நிரம்பிய சிறுமியை கடந்த திங்கட்கிழமையிலிருந்து காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரை பற்றிய தகவல்கள் இவரை கண்டவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தரும்படியும் கேட்கப்பட்டுள்ளனர். 11 வயது நிரம்பிய சிறுமி காலை 11 மணி அளவில் வீட்டிலிருந்து கிளம்பியதாகவும் அவர் இன்னும் அவர் வீடு திரும்பவில்லை என்றும் அவர் நோந்த் நோக்கிய ட்ரெயினில் ஏறி இருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 வயது சிறுமியை காணவில்லை என்பது இப்பொழுது பரபரப்பாக நோத் பகுதியில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
France ஒருமுறை பயன்பாட்டு பிளாஸ்டிக் கப்புகளை தடை செய்யும் திட்டத்தை 4 ஆண்டுகள் ஒத்திவைத்துள்ளது. 2030 அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் பிளாஸ்டிக்கு மாற்றுப் பொருட்கள் பரவலாக பயன்படுத்த தயாராக இல்லை என கூறியுள்ளது. பிளாஸ்டிக் கப் தடை 2026 ஜனவரி 1 தேதி முதல் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. 2025 ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் பிளாஸ்டிக் கப்புகளை முழுமையாக நீக்குவதற்கான தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகள் குறித்த கவலைகள் எழுப்பப்பட்டன. சுற்றுச்சூழல் மாற்றம் மற்றும் பொருளாதார அம்சங்கள் 2028 மீண்டும் ஆய்வு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2030 ஆண்டு ஜனவரி 1 தேதி முதல் பிளாஸ்டிக் கப் தடை நடைமுறைக்கு வந்தால் நிறுவனங்களிடம் இருக்கும் பழைய பிளாஸ்டிக் கப்புகளை விற்பனை செய்ய 12 மாதங்கள் அவகாசம் வழங்கப்படும். France கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு முறை பயன்பாட்டுக்கு உரிய பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்யும் நடவடிக்கைகளை தொடர்ந்து வருகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.